ஆளுநரை வந்து அதிகாரத்தை குறையுங்கள். பேசும்போது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு, எல்லாம் அடுக்கு மொழியா பேசிட்டு இருக்க வேண்டியது. இங்க பேசி என் தம்பி கார்த்திக் கூட பேசினான். ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி போராட வேண்டியது, அப்புறம் அவசர அவசரமா போய் ஒன்னா தேநீர் குடிச்சு கட்டி பிடிக்க வேண்டியது, அப்புறம் கொஞ்சம் குழா வேண்டியது. அவர் புதுசா இந்த கும்பகோணத்துல பதவியேற்ற நம்ம அவர் செழியன் சொல்றாப்ல, ஆளுநரோட மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம் என்று முதல்வர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். எங்களை மாதிரி நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் அப்பாட்ட, எங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம் சொன்னது யாரு தெரியுமில? திமுக தான். ஏன் நாங்க பி டீம்? ஏன்னா ஏ டீம் திமுக, அது பிஜேபியின் ஏ டீம், அதனால நாங்க இயற்கையாகவே பி டீம் ஆயிட்டோம். அப்ப ஏ டீம் ஒருத்தன் இருக்கணும்ல, பி டீம் நாங்கன்னா ஏ டீம் யாரு? அவங்க தான். எப்படி ஓட்டு கேட்பாங்கிறீங்க? சீமானுக்கு போட்டாதியே பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டாதியே மோடி வந்துருவார். டேய், என் வீட்டுல சுவிட்சை போட்டா என் வீட்டுல வந்தா லைட் எரியும். பைத்தியக்கார பையில எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். ஏன்னா கொடுமையா இருக்கு.